Hi friends, இந்த வீடியோவில் மீண்டும் ஒரு சூப்பரான தகவல் பற்றி பார்க்க போகிறேங்க. ஸோ ஏற்கனவே நம்ம சேனலில் வந்து Google Map மூலமாக ஒரு நிலத்தினுடைய சர்வே நம்பர் வச்சு அந்த நிலம் எங்கே இருக்குது, அந்த நிலத்தை வந்து ஃபிசிக்கலாக நீங்கள் Google Map மூலமாக பார்க்க முடியும், அது எப்படி பார்க்குறது அப்படின்னு வீடியோ போட்டிருந்தோம். அது மட்டும் இல்லாமல் அந்த நிலத்தினுடைய latitude longitude, அதாவது ஜியோ கோஆர்டினேட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த latitude longitude வச்சு Google Mapல அந்த நிலம் எங்கே இருக்குது அப்படிங்கிறத ஈஸியாக எப்படி பார்க்கறது அப்படிங்கிற வீடியோ. அதுக்கப்புறம் அரசு புறம்போக்கு நிலம் உங்கள் ஊரில் எங்கெங்கெல்லாம் இருக்குது, ஸோ இது மாதிரி வந்து பல வீடியோக்கள் வந்து போட்டிருக்கோம். அந்த வீடியோக்கான லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், தேவைப்படுறவங்க கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ இந்த வீடியோவில் Google Map மூலமாக FMB map வந்து எப்படி பார்க்கறது, அந்த FMB மேப்பை எப்படி வந்து மெஷர் பண்ணுறது, எப்படி வந்து அளக்கிறது. இப்போ பர்டிகுலராக ஒரு நிலம் வந்து பார்க்குறீங்க மேப்பில், அந்த நிலத்தை நீங்கள் அளந்து அது எத்தனை ஸ்கொயர் மீட்டர், எத்தனை சதுரடி வந்து இருக்குது, எத்தனை ஏக்கரா இருக்குது அப்படிங்கிறத ஈஸியாக வந்து கண்டுபிடிக்கலாம். ஸோ அது எப்படி அப்படிங்கிற தகவல் தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த இன்ஃபர்மேஷன் முடிஞ்சவங்க நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள். சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த வெப்சைட்டுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன், டேரெக்டாக ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் ஆனதுக்கப்புறம் இந்த இடத்துல பாருங்கள், ஹோம் பேஜில் விஷுவலைஸ் டேட்டா ஆன் மேப் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. ஜஸ்ட் இந்த ஆப்ஷன் நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். அது கிளிக் பண்ணோன்னா அடுத்து உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு வெப்சைட் வந்து ஓப்பன் ஆயிரும். இதில் தமிழ்நாடு மேப்னுடைய பவுண்டரி லைன்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த மேப்பில் ஃபர்ஸ்ட் உங்கள் நிலம் எங்கே இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் கண்டுபிடிக்கணும். ஸோ அதுக்கு அந்த நிலம் இருக்கக்கூடிய தாலுக்கா பெயர் வந்து இந்த பாக்ஸில் அப்படியே டைப் பண்ணிக்கோங்க. ஒரு ஃபைண்ட் பண்ணுற மாதிரி ஒரு பாக்ஸ் இருக்கும், அந்த பாக்ஸில் டைப் பண்ணிட்டு ஜஸ்ட் நீங்கள் என்ட்ரு கொடுங்க. தாலுக்கா பெயர் வந்து என்ட்ரு பண்ணுங்கள். கிராமத்தினுடைய பெயர் என்ட்ரு பண்ணால் ஒரு சில கிராமத்துக்கு வந்து போகுது, ஒரு சில கிராமத்துக்கு போகாது. ஸோ தாலுக்கா பேர் என்ட்ரு பண்ணிட்டு அந்த தாலுக்கா பேர் செலக்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேப் இந்த மாதிரி ஒரு வியூவில் வந்து தெரியும், நார்மல் வியூவில் தெரியும். இது வந்து நீங்கள் சேட்டலைட் வியூவை மாற்றணும், அப்போ தான் அந்த நிலம் இருக்கக்கூடியதுக்குள்ள உங்களுக்கு தெரியும். இந்த சேட்டலைட் வியூவில் மாற்றுறதுக்கு இந்த இடத்துல 4 ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. லாஸ்ட்டாக பாருங்கள், பேஸ் மேப் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணி ஃபர்ஸ்ட் ஆப்ஷனாக இருக்கக்கூடிய கூகுள் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு நெட்ஒர்க் நல்லா ஸ்பீடாக இருந்தது அப்படின்னா அந்த மேப் டக்கு டக்குன்னு ஓப்பன் ஆகும். ஸோ எனக்கு கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கிறதுனால நல்லா லோடாகி தான் ஓப்பன் ஆகுது. ஒரு 10 செகண்ட் 20 செகண்ட் வெயிட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு சேட்டலைட் மேப்பு ஃபுல்லாக உங்களுக்கு லோடாகி வந்துடும். ஸோ வந்ததுக்கப்புறமா இந்த ரைட் சைடில் வந்து பாருங்கள், TNGIS tools அப்படின்னு இருக்கும். அது கீழே அட்மின் பவுண்டரி வந்து ஃபஸ்ட்டு கொடுத்துருப்பாங்க. அது கீழே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல FMB அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அதுக்கு பக்கத்துலேயே வந்து ஐ சிம்பிள் போட்டிருப்பாங்க. இந்த ஐ சிம்பிளை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் அந்த FMB map உங்களுக்கு கூகுளில் கரெக்டாக தெரியும். ஸோ அந்த சேட்டலைட் வியூவில் உங்களுக்கு FMB map வந்து தெரியும். அதாவது அந்த நிலத்தினுடைய பவுண்டரி லைன்ஸ் வந்து இருக்குது பார்த்தீங்களா. ஸோ அது ஃபுல்லாக உங்களுக்கு இந்த மாதிரி பிங்க் கலரில் மார்க் பண்ணி கொடுத்துருவாங்க. இதுதான் வந்து FMB map. நார்மலாக நம்ம பட்டாச்சிட்டை டவுன்லோட் பண்ணக்கூடிய அந்த வெப்சைட்டில் போயிட்டு FMB download பண்ணுவோம் பார்த்தீங்களா. ஸோ அதுதான் இது, வேறு எதுவும் கிடையாது. இந்த FMB அப்படின்னு இருக்கும். இதுக்கு ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா செட்டிங்ஸ் ஐக்கான் மாதிரி, அதாவது ஒரு வீல் சிம்பிள் வந்து போட்டிருப்பாங்க. அந்த வீல் சிம்பிள் கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணிட்டு இந்த ரெண்டாவதாக பாருங்கள், இந்த இடத்துல ஒரு லேபிள் சிம்பிள் வந்து போட்டிருப்பாங்க. ஜஸ்ட் அந்த ரெண்டாவதாக இருக்கக்கூடிய லேபிள் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.
அதை கிளிக் பண்ணதும் அந்த பிங்க் கலர் மேப்னுடைய சப்டிவிஷன் நம்பர் உங்களுக்கு டிஸ்பிளே பண்ணுவாங்க. ஸோ அதை வச்சு அந்த நிலம் உங்களுக்கு தானா அப்படிங்கிறத ஈஸியாக நீங்கள் வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணிக்கலாம். நான் இப்போ அப்படியே ஜூம் பண்ணுறேன் பாருங்கள். லோட் ஆகிட்டு இருக்குது. ஜஸ்ட் ஒரு 10 செகண்ட் வெயிட் பண்ணீங்க அப்படின்னா மேப் உங்களுக்கு தெளிவாக ஓப்பன் ஆயிரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா அந்த மேப் நல்லா ஓப்பன் ஆயிடுச்சு. சர்வே நம்பர் கொடுத்துருக்காங்க, தென் சப்டிவிஷன் நம்பரும் கொடுத்துருக்காங்க. இப்போ அந்த பிங்க் கலர் லைன் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இதுதான் வந்து அந்த சப்டிவிஷன் பண்ணப்பட்ட அந்த நிலத்தினுடைய பவுண்டரி லைன். இந்த பவுண்டரி லைனை தான் நம்ம மெஷர் பண்ண போகிறோம். இதை மெஷர் பண்ணால் எவ்வளோ அளவு இருக்குது அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரிஞ்சிடும். அது மெஷர் பண்ணுறதுக்கு இந்த இடத்துல பாருங்கள், மேலே ஒரு 5 ஆப்ஷன்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. இதில் நாலாவதாக ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஜஸ்ட் அந்த ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணுங்கள். இதை கிளிக் பண்ணால் இங்கே வந்து latitude longitude என்டர் பண்ணால் நம்மளுக்கு டேரெக்டாக latitude longitude என்டர் பண்ணி சப்மிட் கொடுக்கும்போது அந்த நிலம் எங்கே இருக்கோ அங்கே போய் டேரெக்டாக ஜூம் ஆகி நின்றோம். இப்போ நம்ம மெஷர்மெண்ட் தான் பண்ண போகிறோம். இது கீழே வந்து பாருங்கள், மெஷர் அப்படின்னு போட்டு கீழே இந்த கிராப் பண்ணுற அந்த இமேஜ் ஐக்கான் மாதிரி ஒரு ஐக்கான் கொடுத்துருப்பாங்க ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னா. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா லைன். ஸோ அந்த லைன் ஐக்கான் கிளிக் பண்ணிங்கன்னா பர்டிகுலராக இந்த இடத்துல இருந்து இந்த இடம் வரைக்கும் அந்த நிலம் எத்தனை மீட்டர் இருக்குது அப்படிங்கிறத டிஸ்பிளே பண்ணும். ஸோ நம்ம டோட்டல் ஏரியா தான் கண்டுபிடிக்க போகிறோம். அதுக்கு இந்த கிராப் சிம்பிள் மாதிரி கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா, ஜஸ்ட் அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணதுக்கப்புறமா இந்த இடத்துல கர்சரில் பாருங்கள், கிளிக் டு ஸ்டார்ட் டிராயிங் அப்படின்னு இருக்கும். ஸோ நம்ம எந்த இடத்துலேருந்து வேணாலும் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஸோ நான் ஒரு கார்னர்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். ஜஸ்ட் ஒரு கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு அப்படியே இழுத்துட்டு வாங்க. ஒரு ரெட் கலர் லைன் மாதிரி வருது பார்த்தீங்களா? ஸோ அப்படியே இழுத்துட்டு வந்து அந்த லைன் முடியிற இடத்துல இன்னொரு கிளிக் பண்ணுங்கள். Then next again வந்து இன்னொரு கிளிக் பண்ணுங்கள். அந்த லைன் ஃபுல்லாக, அந்த பவுண்டரி லைன் ஃபுல்லாக அப்படியே அது மேலே வச்சுட்டு அப்படியே இழுத்துட்டு வந்து ஒரு கிளிக் பண்ணணும். ஓகே, then next இந்த ஏரியா. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம 4 கார்னருமே பவுண்டரி மார்க் பண்ணியாச்சு. லாஸ்ட் லைன் முடியிற இடத்துல எகைன் ஒரு கிளிக் பண்ணுங்க. இந்த மாதிரி ஃபுல்லாக வந்து ரெட் கலரில் உங்களுக்கு காமிக்கும். ஸோ இப்போ இதனுடைய ஸ்கொயர் மீட்டர் வந்து நம்மளுக்கு தெரியுது எவ்வளோ இருக்குது பாருங்கள், 2515.69 ஸ்கொயர் மீட்டர். ஸோ எவ்வளோ வருது? 2515.69 ஸ்கொயர் மீட்டர். ஸோ நம்மளுக்கு ஒரு ஸ்கொயர் மீட்டர் வந்து கிடச்சிருச்சு. இந்த ஸ்கொயர் மீட்டர் வச்சு நம்ம ஈஸியாக கால்குலேஷன் பண்ணிக்கலாம், அது அந்த நிலம் எத்தனை ஏக்கரா இருக்குது, எத்தனை சென்ட் இருக்குது அப்படின்னு. இப்போ ஒரு சென்ட் வந்து எத்தனை ஸ்கொயர் மீட்டர்னு பாருங்க, 40.46 ஸ்கொயர் மீட்டர். அப்போ நம்மளுக்கு கிடைச்சிருக்கக்கூடிய இந்த ஸ்கொயர் மீட்டரை டிவைட் பண்ணணும். 40.46ஆல் டிவைட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு எத்தனை சென்ட் அப்படின்னு கிடைக்கும். ஸோ எவ்வளோ ஸ்கொயர் மீட்ரு? 2515.69 டிவைடட் பை 40.46, 40.46. அப்போ மொத்தமாக எத்தனை சென்ட் இருக்குன்னா 62.17 சென்ட் இருக்குது. இப்போ இதை நீங்கள் வந்து ஏக்கராக கன்வெர்ட் பண்ணணும் அப்படின்னா ஒரு ஏக்கருக்கு எத்தனை சென்ட்? 100 சென்ட். அப்போ டிவைடட் பை 100 போட்டுக்கோங்க. பார்த்தீங்கன்னா 0.62 ஏக்கர். இப்போ எஃப்எம்பி மேப்பில் வந்து எல்லாமே இயர்ஸில் தான் கொடுத்துருப்பாங்க. ஸோ அப்போ 62.17 சென்ட்டை இயர்ஸாக நீங்கள் கன்வெர்ட் பண்ணணும் அப்படின்னா ஒரு இயர்ஸ் அப்படிங்கிறது 2.47 சென்ட்டு இது கொடுத்துருக்கேன் பாருங்க.
இப்போ 62.17 சென்ட்டு டிவைடட் பை 2.47 போட்டிங்கன்னா இயர்ஸ் வந்து கிடச்சிரும். ஸோ எஃப்எம்பி மேப்பில் கொடுத்துருக்கக்கூடிய இயர்ஸும் இந்த இயர்ஸும் மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறத நீங்கள் ஈஸியாக வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். எஃப்எம்பி மேப்பில் இந்த இடத்துல பாருங்கள், அளவு வந்து ஹெக்ட் இயர்ஸில் தான் கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த எஃப்எம்பி மேப் பார்த்தீங்கன்னா 17 இயர்ஸ். இது வந்து வேற ஒரு நிலத்தினுடைய எஃப்எம்பி மேப்பு, நான் எக்ஸாம்பிளுக்காக உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். இந்த Google Map பயன்படுத்தி அந்த எஃப்எம்பி மேப்னுடைய அளவுகள் இதே வந்து ஈஸியாக நீங்கள் இந்த லைன் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா பர்டிகுலராக ஒன் சைடு மட்டும் எவ்வளோ அளவு வந்து இருக்குது அப்படிங்கிறத எல்லாமே நீங்கள் மெஷர் பண்ணி பார்த்துக்கலாங்க. இந்த மாதிரி ஒரு ஆப்ஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த தகவல் முடிஞ்ச வரைக்கும் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.